இதே வேலை தான், பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாரு.
டேய் பிரேம், பிரியா ரொம்ப கோவமா இருக்காடா, வாடா அப்புறம் பேசிக்கலாம்டா.
அதெல்லாம் என்னால முடியாதுடா. அவ டெய்லியும் கோவமா தான் இருக்கா. இன்னைக்கு அவளுக்கு எனக்கு ஒரு முடிவு சொல்லாம இந்த இடத்த விட்டு நகலக்கூடாது. நான் பாக்குறப்பெல்லாம் அவளும் பாக்குறா. நான் திரும்பி திரும்பி பாக்குறப்ப கரெக்டா அவளும் திரும்பி பாக்குறா. ஆனா என்னை மட்டும் அவளுக்கு பிடிக்காத மாதிரியே ட்ரீட் பண்றா. உண்மையா இல்லையான்னு கேளுடா தருண்.
டேய் பக்கத்துல தானடா நிக்கிறா, நீயே கேளுடா, ஏடா என்னைய வச்சு வறுத்தெடுக்கிற?
சொல்லுங்க பிரியா, நீங்க என்னைய பார்க்கும் போதெல்லாம் திரும்பி திரும்பி பாப்பீங்களா இல்லையா?
ஆமா பாப்பேன். பார்த்தா உடனே அது லவ் ஆயிருமா? வேற எதுவுமே இருக்காதா?
சும்மா பாக்குறதுக்கும் லவ்வா பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு பிரியா. தயவு செஞ்சு மழுப்பி மழுப்பி பேசாதீங்க, சரியா?
டேய் மச்சான், கொஞ்சம் சாஃப்டா பேசுடா. நீ இப்படி பேசுறத பார்த்தாலே அவ அரண்டு ஓடியே போயிருவா.
டே மச்சி, வேன் வந்துருச்சு, வாடா போவோம்.
வந்தது தான் சரியில்லைன்னா வாச்சதும் சரியில்லை. இந்த வயசான காலத்துல நம்மளே தான் பார்க்கணுமா? வந்த வீட்டுக்கு வந்த மருமக எனக்கு நானு தூங்குறா, நம்மளே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. எப்பா முருகா, என்னைக்கு தான் விடிவு காலம் பறக்கும்னே தெரியல.
மைனிக்காரிட்ட இன்னைக்கு நாடகத்தை போட்டு இன்னைக்கு சாப்பாடை இங்கே முடிச்சுட்டு போயிட வேண்டியதே. இந்த மாமியாக்காரி நம்மளையே சமைக்க சொல்கிறா. அவ சமைச்சா உப்பு சப்பு இல்லாமல் சமைக்கிறா. மைனி நல்லா சொனையா வைப்பா, சாப்பிட்டு போவான். மைனி மைனி,
என்னவா காலையிலே வந்துட்டான் வேலையத்தான். புருஷன் சரியில்லைன்னா அவளுக்கு வாச்ச தங்கச்சியும் சரியில்லை. டெய்லி வந்துடுறா மைனி நொயினி.
மைனி என்ன கூப்பிட்டுட்டே இருக்கியே, கனவு இருக்கியே காலையிலேயே?
என்னத்த கனவு கன்றாக? என் பொழப்பே கனவு கன்ற மாதிரில இருக்கு. மருமகன் சமைச்சு எல்லாமே பண்ணி என்னை எழுப்பி சாப்பிடுங்கத்த அப்படின்னு சொல்லுவான்னு கனவு கண்டுகிட்டு இருக்கேன். அது என்னைக்கு நடக்கும்னே தெரியலையே. அதே மாதிரி என் புருஷனோட தங்கச்சி ஒருத்தி இருக்கால, அதே நீ, அவ ஒரு நாளைக்காச்சும் மைனி நான் தான் சமைச்சிட்டு வந்திருக்கேன், இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவான்னு வைக்கிறேன். அதுவும் நடக்க மாட்டேங்குது.
நம்ம ஒரு பிட்டு போடலான்னு பார்த்தா இந்த மைனி நம்ம வாயடைக்க பக்குதே. விடுவேன்னா நானு என்ன பண்ணாலும் நான் கேட்கறத கேட்காம போக மாட்டேன்.
எடி மீனா, என்னன்னு சொல்லு. மதினி மதினின்னு வந்து அதைத்தான் சொல்லிக்கிருக்கேவழி, என்ன விஷயம் சொல்ல மாட்டேன்? எனக்கு வேலை கிடக்குடி.
மைனி அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைனி. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன குழம்பு?
அதுதானே பார்த்தேன். காலையிலேயே ஓசி சோறு தின்றதுக்கு மைனி போட்டுட்டு வந்துட்டா மைனி. சரி, என்ன குழம்பு வைக்கணும் தானே யோசனையா கிடக்குது. அதே பழசு கொஞ்சம் கிடக்கு, அதை போட்டுருவோம். அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே எனத்தையாவது செய்வோம்னு யோசிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன்டி.
மைனி போ மைனி, என் கூட விளையாடுறதே உனக்கு விளையாட்டா போச்சு. இன்னைக்கு என்ன கிழமைன்னு கூட தெரியாதா எனக்கு? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நீ எப்படியாவது ஒரு கவுச்சி எடுத்து சமைக்காம இருக்க மாட்ட. நான் தான் உள்ளே வந்தவுடனே மீன் கவுல அடிச்சிச்சே, நீ தான் கழுவிக்கிட்டு இருந்ததை பார்த்தேனே மைனி.
என்ன பொம்பளைனே தெரியலம்மா. நான் மீனை கழுவதானாடி செஞ்சேன். கழுவி அது வாராலேன்னு மூடி வச்சிட்டேன் தட்டை போட்டு. அது எப்படி மூக்கால தொலைச்சான்னு தெரியல. ஆத்தாடி ஆத்தம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்படியாவது வந்து ஒரு சட்டி குழம்பையும் அரை சட்டி குழம்ப ஆக்காம போக மாட்டேன் அந்த பொம்பளை. மைனி பதினின்னுக்கிட்டு ஆளும் மண்டை.